அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். இன்று மே முதலாம் தேதி உலகத்திலே தொழிலாளர்களுக்காக தொழிலாளர் தினம் கொண்டாடப்படும் நாள். உண்மையிலேயே இந்த நாளிலே வயல்கள் புடைசூழ பசுமை கொலுவிருக்கின்ற இந்த செங்கலடி வயல் தொகுதியின் முன்னால் நின்று உங்களிடம் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த தொழிலாளர் தினம் எப்படி உருவாக்கம் பெற்றது என்ற வரலாற்றை நாங்கள் எடுத்து நோக்கினால், சிக்காகோ நகரிலே அன்றைய கால தொழில் புரட்சியின் மூலம் முதலாளித்துவ மக்கள் அந்த தொழிலாளித்துவ வர்க்கத்தை சுரண்டிய அவர்களிடம் கொத்தடிமைகளாக மிகவும் கூடிய நேரத்துக்கு வேலை வாங்கிய நேரத்திலே அந்த தொழிலாளர் வர்க்கம் திரண்டெழுந்து ஈடுபட்ட ஆர்ப்பாட்டம் இடம்பெற்ற அந்த நாள் மே ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு. ஆர்ப்பாட்டமானது கலவரத்திலே முடிந்து உயிரிழப்புகளும் ஏற்பட்டது. அதன் பின்னர் அந்த எட்டு மணி நேரம் வேலை, அதற்குரிய கூலி கிடைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கம் இந்த புரட்சியின் பலனாக எல்லோருக்கும் அது கிடைத்தது. ஆனால் இன்னமும் சில நாடுகளில் இந்த தொழிலாளர்களை சுரண்டுகின்ற அந்த முதலாளி வர்க்கத்தின் அடாவடித்தனங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையிலே நாங்கள் மலையக தமிழர்களுடைய நிலையை பார்த்து பரிதாபப்படுவதா இல்லாவிட்டால் அவர்கள் நிலையை கண்டு அழுவதா என்று தெரியாத நிலையில் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இருநூறு வருடங்கள் ஆகிவிட்டது அவர்கள் இங்கே அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக, ரப்பர் தோட்ட தொழிலாளர்களாக அவர்கள் இருநூறு வருடங்களுக்கு முன்னர் வந்திருந்தாலும் அவர்கள் இலங்கையிலே பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்த காரணத்தினால் அவர்கள் இலங்கைக்குரிய குடிகளாகவே என்றும் பார்க்கப்படுகின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்குரிய அந்த ஊதியம், அவர்கள் வேலைக்குரிய அந்த ஊதிய உயர்வுகள் வழங்கப்படாமையினால் இன்னமும் போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே முதலாம் தேதிக்கு பின்னதாக ஆவது இதற்கான ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேணும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். அடுத்தது, நல்ல முதலாளி, அதாவது நல்ல தலைவர் யார், அல்லது ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய, நடத்தி செல்கின்ற அந்த தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக சில கருத்துக்களை உங்களிடம் வைக்க விரும்புகின்றேன். நல்ல தலைவர் யார்? சரி, முதலாளி என்பவர் எப்பொழுதும் தனது சுயநலத்தை யோசிப்பவராக இருப்பார். நான் எனது என்ற அந்த அகங்கார தொனியிலே இருக்கும். ஆனால் நல்ல தலைவர்கள் எப்பொழுதும் நாம் எமது என்று சொல்லி ஒரு டீம் ஒர்க் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே டீம் ஒர்க், எல்லோரும் சேர்ந்து அணியாக சேர்ந்து அந்த வேலையை செய்து முன்னேற வேண்டும் என்ற நினைப்பில் இருப்பார்கள். அது ஒரு முக்கியமான வேறுபாடு. அது தவிரவும் முதலாளிகள் தங்களுக்கு வரும் புகழாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் அது தங்களுக்கே உரித்தானது என்ற நிலையில் இருப்பார்கள். ஆனால் நல்ல தலைவர்கள் அது கிடைத்தது அந்த பணியாளர்கள் தொழிலாளர்களுடைய உழைப்பும் தங்களுடைய உழைப்பும் சேர்த்து தான் என்று நினைவிலே கொண்டு அதற்கேற்றவாறு அவர்கள் அவற்றில் பங்கு கூட தொழிலாளர்களுக்கு கொடுத்து போனஸாகவும் ஊக்குவிப்பு தொகையாகவும் மிகவும் பல வழிகளிலே அதை கொடுப்பார்கள். அவர்கள் நல்ல தலைவர்களாக இருப்பார்கள். அடுத்த முக்கியமான வேறுபாடு முதலாளிகளிடமும் தலைவர்களிடமும் என்ன காணப்படுகின்றது என்றால், முதலாளிகள் எப்பொழுதுமே வேலையை ஏவல் ஏவி தொழிலாளர்களை செய்ய சொல்வார்கள். ஆனால் நல்ல தலைவர்கள் அவர்கள் முன்னின்று அதற்கு முன்னோடியாக நின்று வழிகாட்டி அந்த வேலையை தாங்களும் சேர்ந்து முடிந்த அளவில் செய்வதற்காக பாடுபடுவார்கள். அதுதான் நான் முன்னர் சொல்லும்போது உங்களிடம் கூறியிருந்தேன், அந்த டீம் ஒர்க்னு சொல்லி அந்த அணி ரீதியான அந்த வேலையை அவர்கள் பார்ப்பார்கள். இப்பொழுது அந்த முதலாளிகளுக்கும் தலைவர்களுக்கும் இடையான வேறுபாடுகளை உங்களிடம் கூறியிருக்கிறேன். இதிலிருந்து யார் சிறந்தவர், ஒரு முதலாளியா ஒரு தலைவரா சிறந்தவர் என்பதை நீங்கள் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அத்தோடு இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். இன்னொரு காணொளியில் இன்னொரு தகவலோடு உங்களை வந்தடைகின்றேன். நன்றி, வணக்கம்.